எல்லாருக்கும் வணக்கம். நான் மாதவன். நான் கிட்டத்தட்ட ஒரு எட்டு வருஷத்துக்கு மேலே ஹேரை பற்றி, அதாவது தலைமுடியை பற்றி நிறைய ரிசர்ச் பண்ணிகிட்ருக்கேன் என்னோடய ஓன் இன்ட்ரெஸ்ட்டில். அது மட்டும் இல்லாமல் நான் இப்போ காஸ்மெட்டாலஜி அதுக்கான டிகிரி கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன். பார்த்தீங்கன்னா நான் வீடியோ போட்டு ஒரு த்ரீ மந்த்ஸுக்கு மேலே ஆக போகுது. நிறைய பேர் எனக்கு கால் பண்ணி மெசேஜ் பண்ணி, இப்போ என்ன ப்ரோ பண்ணுறீங்க, ரொம்ப நாள் ஆச்சு, ஏன் ஆன்லைன் வர்றதில்ல, ஏன் வீடியோ போடுறதில்லன்னு கேட்குறாங்க. இல்லை, எனக்கு வந்து இப்போது நேரங்கள் சரியாக அமையலை. அதாவது எனக்கு வந்து இப்போது இந்த கிளினிக் ரன் பண்ணிகிட்டு இருக்கிறதுனால எனக்கு வந்து இங்கே ஆன்லைனில் நம்மளுக்கு மெசேஜ் நிறைய வருது, கால்ஸ் நிறைய வருது. அதே டைமில் இப்போ வந்து அந்த கிளினிக்கே மேனேஜ் பண்ணுற பண்ண வேண்டிய இருக்கிறதுனால என்னால் சரியாக வீடியோஸ் போட முடியல. நான் முடிஞ்ச அளவுக்கு போட ட்ரை பண்ணுறேன். ரெகுலராக நார்மலாக நடக்கிற மாதிரி எல்லாருக்கும் ஹேர் ஆயில் கொடுக்குறது, கிளினிக்கில் treatments, natural hair regrowth treatment கொடுக்குறது எல்லாமே போயிட்டு தான் இருக்குது. இப்போது இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறேன்னா, குண்டலினி சக்தி யாராவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஒரு சிலருக்கு இது புதுசாக இருக்கும், ஒரு சிலவங்க கேள்விப்பட்டிருக்கலாம். நான் எனக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நான் வந்து அதை அந்த விஷயத்த சொல்கிறதுக்காக இங்கே வரல. பட் அது ரிலேட்டடாக ஹேர் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயங்கள் இருக்குது, அதுக்காக தான் இன்றைக்கி அந்த டாப்பிக்கை உங்கள்கிட்ட பேச போகிறேன். என்ன விஷயம்னா, குண்டலினி சக்தின்றது நம்மளோட உயிர் சக்தின்னு சொல்லுவாங்க, சரிங்களா? அது எங்கே இருக்குன்னா, நம்மளோட தண்டு வடம், முதுகு தண்டு வடத்துக்கு பின்னாடி இருக்குது. உயிர் சக்தினா ஒரு இப்போ ஒரு லைட் இருக்குது, ஃபேன் இருக்குது இருக்குது அது எல்லாத்துக்குமே பவர் சப்ளைன்னு ஒன்று கொடுத்தா மட்டும்தான் அது இயங்கும். பார்த்துருப்பீங்களே? அந்த மாதிரி நம்ம உடம்புக்கு அந்த பவரை கொடுக்கக்கூடியது அதுதான். அது மூலயமா தான் நம்ம இயங்கிட்டு இருக்கோம். இல்லை அதை நீங்கள் ஒரு நம்மளோட ஆன்மான்னு கூட நீங்கள் எடுத்துக்கோங்க, சரிங்களா? இப்போது ஆண்களுக்கு மட்டும் ஏன் முடி கொட்டுது, பெண்களுக்கு ஏன் உங்களுக்கு தொண்ணூத்தஞ்சு பர்சன்டேஜ் பாருங்கள் கொட்டியிருக்காது. அப்படியே கொட்டியிருந்தாலும் ஏதாவது ஒரு ரீசன் இருக்கும். நார்மலாக கொட்டாது, இந்த வழுக்க அந்த மாதிரி தன்மைக்கு மா போகவே செய்யாது. காரணம் என்ன தெரியுமா? இந்த உயிர் சக்தி தான். இப்போ குண்டலினி சக்தி மூலமாக நான் சொல்கிறேன். ஒரு குழந்தை பிறக்கும்போது அந்த குண்டலினி சக்தி வந்து தலையில் இருக்குது, சரிங்களா? அது மெல்ல மெல்ல, அதனால தான் இப்போ நீங்கள் தலையில் இருக்கிறதுனால தான் இப்போது குழந்தையா இருக்கும்போது சரி, ஒரு பதினஞ்சு வயசு வரைக்கும் பாருங்களேன், தலைமுடி ரொம்ப நல்லா இருக்கும். காரணம் என்னென்னா, இந்த உயிர் சக்தி தலையில் இருக்கும். அந்த பதினஞ்சு வயசை கிராஸ் பண்ணும்போது நீங்கள் பருவம் அடைகிற தன்மைக்கு வருவீங்க.
அதாவது இப்போ ஒரு உயிரை நீங்களே உற்பத்தி பண்ணுற ஒரு தன்மைக்கு வரீங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த டைமில் தான் உங்களுக்கு வந்து இந்த ஹேர் ஃபால் அந்த மாதிரி விஷயங்கள் ஸ்டாப் ஸ்டார்ட் ஆகும், தொடங்கும்னு வச்சுக்கோங்க. எப்படி நான் சொல்கிறேன், இப்போ தலையில் இருக்க அந்த உயிர் சக்தி கொஞ்சம் கொஞ்சமாக இறங்கி இப்படி கிராஸ் பண்ணி கீழே இறங்கும், சரிங்களா? இப்போ தலையிலேருந்து இப்படி கீழே இறங்க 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 பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இந்த இந்த இடங்கள்ல உச் இங்கே இருக்கிறது அப்படியே இறங்கி கீழே வருது. இப்படி வரும்போது என்ன ஆகும்னா உங்களுக்கு இந் இங்கே இங்கே இருக்கிற இந்த தாடி மீசை இந்த மாதிரி விஷயங்கள் வளர ஆரம்பிக்கும். கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு வயசு பதினாறு வயசுலேருந்து ஒரு இருபது வயசு வரைக்கும்னு வச்சுக்கோங்க, ஒரு இருபத்தஞ்சி வயசு வரைக்கும் கூட வச்சுக்கோங்க, இறங்க ஆரம்பிக்கும். ஃபைனலாக வந்து அது வந்து முதுகோட அந்த எண்டில், தண்டோடத்தோட அந்த எண்டில் செட்டில் ஆகிடும். செட்டில் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ தலையில் இல்லை அந்த உயிர் சக்தி. தலையில் அந்த உயிர் சக்தி இருக்க வரைக்கும் உங்களுக்கு முடி நல்லா வளரும், எல்லா செல்களும் நல்லா இயங்கும், தலையில் ரத்த ஓட்டமும் அதிகமாக இருக்கும். இப்போ தலையிலேருந்து நம்ம கீழே கொண்டு போய் கீழே ஆட்டோமேட்டிக்காக போயிருதுன்னு வச்சிங்களேன், மூலஸ்தானம்னு சொல்லுவாங்க. அங்கே உட்கார்றதுனால என்ன ஆகும்னா உங்களால் உங்களுக்கு வந்து இந்த பிறப்புறுப்பில் சக்தி அதிகமாக இருக்கும். அந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா முடியோட வளர்ச்சி அபரிதமாக இருக்கும், சரிங்களா? அங்கே அந்த சக்தி உட்காருது. அதுக்கப்புறம் அந்த சக்தியை நம்ம விரயம் பண்ண ஆரம்பிக்கிறோம், சரிங்களா? உடம்புல அந்த விந்து ஸ்பேம் வெளியேற வெளியேற உங்கள் உடம்புல இருக்க எல்லா சக்தியும் குறைய ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு ஹேர் ஃபால் மட்டும் இல்லை, உடம்பு வீக் ஆகிறது, ஏஜிங் ப்ராசஸ் எல்லாமே ஸ்டார்ட் ஆகும், சரிங்களா? இப்போது ஒரு சில சாமியாருங்க முனிவருங்கெல்லாம் பாருங்கள், தலைமுடி நல்லா இருக்குது. காரணம் என்னன்னா உங்களுக்கு வந்து அந்த முதுகில் அந்த மூலாதாரத்தில் போய் உட்காந்து அந்த குண்டலினி சக்தியை அவங்க வந்து கண்ட்ரோல் பண்ணி அந்த குண்டலினியை இயக்கி மீண்டும் தலைக்கே கொண்டு போகிறாங்க. அப்படி கொண்டு போகும்போது மறுபடியும் அந்த அப அபரிவிதமான சக்திகள் இயங்க தொடங்கி தலைக்கு மேலே ரத்த ஓட்டம் அதிகமாகுது, எல்லா செல்களும் வேகமாக செயல்பட ஆரம்பிக்குது. அதனால் மறுபடியும் தலைமுடி அதிகமாக வளரும். சாதாரண ஹியூமன்ஸுக்கு இருக்கிறதோட மூணு மடங்கு அதிகமாக வளர ஆரம்பிக்கும். சடை பிடிச்சி பார்த்துருக்கீங்களா? நல்ல அபரிதமான வளர்ச்சியை பார்த்துருக்கீங்களா? காரணம் இதுதான். பெண்கள் வந்து இப்போ நம்ம உயிர் சக்தியை வந்து வழங்குறது ஆண்கள், வாங்கிக்கிறது பெண்கள். அதனால தான் பெண்களுக்கு முடி வந்து போகிறதில்ல, அதாவது கம்ப்ளீட்டாக கொட்டி போகிறதில்ல, வளராமல் போகிறதில்ல. பெண்களுக்கு வந்து முடி வேணால் வீக்னஸ் ஆகலாம், திக்னஸ் குறையலாமல் தவிர்த்து மொத்த முடியும் போயிடாது. ஆண்களுக்கு முடி கொட்டி போகிறதுக்கு காரணம் இதுதான், சரிங்களா? இப்போ திரும்பவும் முடியை கொண்டு வரணும்னா இப்போ தலையை ஒரு சில முனிவர்கள்லாம் த இப்போ ஒரு சில சாமியார்கள்லாம் தலையில நிற்பாங்க. எதுக்குன்னா நீங்கள் வந்து அந்த குண்டலினி சக்தியை மறுபடியும் தலைக்கு கொண்டு வர முடியுமான்ற ஒரு எண்ணத்தில் தான். அதை ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு பல முறைகள் இருக்குது. அந்த சக்தியை ஆக்டிவேட் பண்ணுறது சாதாரண விஷயம் இல்லை. இது எல்லாமே எனக்கு அனுபவத்தில் கிடைச்ச விஷயங்கள். இந்த விஷயங்களை நான் இன்னும் யாருக்கும் ஷேர் பண்ணலை. ஷேர் பண்ணுற நேரம் வரும்போது நான் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு சொல்லித்தர முயற்சி பண்ணுறேன், சரிங்களா?
இப்போ நீங்கள் என்ன தான் பண்ணாலும் நீங்கள் என்ன தான் பண்ணாலும் அந்த தலைமுடி மறுபடியும் வளராது. காரணம் என்னென்னா, நீங்கள் தலைக்கு மறுபடியும் பிளட்டை எவ்வளோ கொடுக்க முடியும்? முடிஞ்ச அளவுக்கு கொடுக்கலாம். ஆரம்ப ஸ்டேஜ்னால் கொஞ்சம் ஈஸியாக கொடுக்கலாம், இல்லைனா ரொம்ப நாட்கள் எடுக்கும். தலைக்கு மறுபடியும் பிளட் சப்ளை முதல்ல கொடுக்கணும். அதுக்கு பல இயற்கை முறைகள் இருக்குது, அதை நான் கற்றுக் கொடுத்துருப்பேன். அப்படி இல்லைனா உடம்புலேருந்து பிளட் எடுத்து அதில் இருக்க சத்து எடுத்து இன்ஜெக்ட் பண்ணிகிட்டே இருக்கலாம், அதை பிளாஸ்மாவை இன்ஜெக்ட் பண்ணிகிட்டே இருக்கலாம். அது எவ்வளோ பண்ண முடியும்? கொஞ்சம் ஓரளவுக்கு ப்ராப்ளம்னா டக்குன்னு சரியாகும். ஆனால் கம்ப்ளீட்டாக பால்டாக இருக்கிறவங்களாம் ரொம்ப காலங்கள் எடுக்கலாம், அது எவ்வளோ காலங்கள்னு சொல்ல முடியாது. அப்படி நீங்கள் என்ன தான் பண்ணிங்கனாலும் முடி உற்பத்தியே ஆகிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. ஆனால் அந்த முடியை வந்து மீண்டும் வெளியே வரணும்னா அந்த ஹேர் ரூட்ஸை மறுபடியும் நம்ம தான் ஓப்பன் பண்ணணும். அதுக்கு தான் நான் வந்து ப்ராடக்ட்ஸ் பல வருஷமாக கொடுத்துட்ருக்கேன். நானே ஓனாக அந்த ரெடி பண்ண அந்த ஆயில் மாதிரியான விஷயம் வந்து என்னென்னா இதுதான். அது இது வந்து என்ன பண்ணுன்னா உங்களுக்கு அந்த ஹேர் ரூட்ஸை இயற்கையாகவே ஓப்பன் பண்ணும். அந்த ரூட்ஸை ஓப்பன் பண்ணி அந்த தலைமுடிக்கு சரியான பிளட் சப்ளை மற்ற எல்லா விஷயங்களையும் கொடுக்கும்போது அந்த மூடிக்கிட்ட அந்த ஹேர் உள்ளேருந்து மறுபடியும் வெளியே வர ஆரம்பிக்கும். ஆரம்பத்தில் சின்ன சின்ன பேபி ஹேர்ஸாக வர ஆரம்பிக்கும், போக போக டெவலப்மெண்ட் ஆகும். இதுக்கு தான் நான் அந்த ஹேர் ஆயில் கொடுக்கறது. இது வந்து இந்த க்ரீன் கலர் வந்து நார்மலாக இருக்க எல்லாருக்கும் கொடுக்குறது, எல்லாருக்குமே சூட் ஆகும். ப்ளஸ் வந்து ரெட் கலர் வந்து உங்களுக்கு ஒரு சிலவங்களுக்கு உடம்பு ரொம்ப ஹீட்டாக இருக்கிறவங்களுக்கு இது குளிர்ச்சியும் சேர்த்து கொடுக்கும். சரிங்களா? இந்த விஷயத்தை தான் நான் பல வருஷமாக பண்ணிகிட்டு இருக்கேன். ப்ளஸ் வந்து நம்ம அதுக்கு நிறைய ரிசல்ட்டு வீடியோஸ் நிறைய அப்டேட் பண்ணியிருக்கோம். இப்போ கிளினிக்கில் நம்ம prp, gfc, மற்றபடி ரூட்ஸ் ஓப்பன் பண்ணுறதுக்கான ட்ரீட்மெண்ட் இந்த மாதிரி பல இதை கொடுத்துட்ருக்கேன். இதுதான் விஷயம். நம்ம எந்த ஒரு தன்மையில் இருந்தாலும் ஆக்டிவேட் பண்ணிக்கலாம். அதாவது தலைமுடியை மீண்டும் வெளியே வர வைக்கலாம். அதுக்கு தான் இந்த ப்ராடக்ட் கொடுக்குறேன். இந்த ப்ராடக்ட்டை கண்டிப்பாக என்னோடய இன்ஸ்ட்ரக்ஷனோட வாங்கி யூஸ் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு நிறைய ரிசல்ட்ஸ், நிறைய நிறைய விஷயங்கள் நிறைய பேருக்கு சக்ஸஸ் ஆகிருக்கு. நான் தொடர்ச்சியாக கொடுத்துட்டு தான் இருக்கேன், நான் இல்லாமல் இல்லை. நேரம் இல்லாததுனால தான் என்னால் வீடியோஸ் போட முடியல. கண்டிப்பாக நான் தொடர்ச்சியாக போட ட்ரை பண்ணுறேன். இந்த வீடியோவில் நான் ஓரளவுக்கு சொல்லியிருக்கேன், ஏன்னா வீடியோ கொஞ்சம் லென்த்தாக போகிற மாதிரி இருக்குது. நான் முடிஞ்ச அளவுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் என்கிட்ட கேளுங்க, நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ப்ராடக்ட் வேணாலும் வாங்கிக்கிங்க. நேச்சுரலாகவே தலைமுடியை க்ரோத் பண்ண முடியும். இந்த குண்டலினி சக்தின்றது ஒரு நம்மளோட பேசிக் அடிப்படை விஷயங்களை நீங்கள் கற்றுக்கணுன்றதுக்காக தான் உங்களுக்கு சொல்லித்தரேன். ஓரளவுக்கு சொல்லியிருக்கேன். ஒரு சிலவங்களுக்கு புரியும் இந்த தியான முறைகள், அந்த மாதிரி ஆன்மீகத்தில் இருக்கவங்களுக்கு புரியும், மற்றவங்களுக்கு புரியாது. ஆனால் உண்மை இதுதான், இதுதான் மூல காரணம். நீங்கள் ஆனால் குண்டலினியே நீங்கள் ஆக்டிவேட் பண்ணாலும் முடி மறுபடியும் வளரணும்னா அந்த ஹேர் ரூட்ஸ் ஓப்பன் பண்ணணும். அதுக்கு இந்த மாதிரி நான் கொடுக்குற இந்த ப்ராடக்ட் மட்டும்தான் யூஸ்ஃபுல்லாகும் நேச்சுரலானா. அப்படி இல்லைனா ஹேர் ரூட்ஸ் ஓப்பன் பண்ணுறது அந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் என்கிட்ட இருக்குது என்னோடய கிளினிக்கில், அங்கேயும் வந்து நீங்கள் பண்ணிக்கலாம். ஓகே, ரொம்ப வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு, அதுக்காக தான் இது பண்ணேன். முடிஞ்ச லைட்டாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. நான் தொடர்ச்சியாக வீடியோ போட ட்ரை பண்ணுறேன். முடிஞ்சால் லைவாகவும் லைவும் வரேன் வீடியோஸில், யூடியூப்பில். முடிஞ்சால் உங்கள் கொஸ்டின்ஸ் கேளுங்க, சரிங்களா? இதில் வந்து என்னோடய கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன்.
அதில் நீங்கள் முடிஞ்சால் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், இல்லை கால் பண்ணுங்கள். கிளினிக் அட்ரஸும் நான் அதில் கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், எல்லோரும் பார்த்துக்குங்க. அடுத்த வீடியோவில் நான் உங்கள்கிட்ட பேசுகிறேன். ரொம்ப நன்றி.